ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு பூஜா vlog பார்த்துடலாம். பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம், முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த விசேஷமான நாள். வீட்டில் நான் எளிமையாக தைப்பூச பூஜை எப்படி பண்ணங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு படத்தை சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து போய் தொடச்சிட்டு பன்னீர் வச்சு நல்லா வந்து தொடச்சிட்டு, அந்த மாதிரி துடைக்கும் போது ரொம்ப வாசமாக இருக்கும். படமுமே வந்து ரொம்ப பளிச்சுன்னு சுத்தமாயிரும். அடுத்து பொட்டு வைக்கிறதுக்கு மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது இது மூணுமே வந்து பன்னீரில் வந்து குழச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி குழைக்கும் போது நம்ம வைக்கிற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம குழச்சிக்கலாம். அந்த மாதிரி குழச்சிட்டு வைக்கும்போது ரொம்ப வாசமாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும் அந்த வாசம் நம்மளுக்கு. இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் நம்ம வச்சுட்டு சாமி ரூம் கிராஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு அந்த வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் குழச்சி ஃபஸ்ட்டு படத்துக்கு பொட்டு குங்குமம் எல்லாமே வந்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது என்னோடய murugar சிலைக்குமே வந்து அந்த மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது அந்த பொட்டு வச்சுட்டு அது மேலே குங்குமமும் வச்சாச்சு. அடுத்தது மணை போட்டு அதில் வந்து படமும் சிலையுமே வந்து கொண்டு போய் வச்சாச்சு. அடுத்து பூ போட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். முருகருக்கு செவ்வரளி பூ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நான் செவ்வரளி பூ போட்டு படத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். அதே மாதிரி அடுத்து வாசனை மலர்கள் வந்து நம்ம கடவுளுக்கு சாத்தும் போது ரொம்ப விசேஷம். அதனால் முல்லைப்பூ அது வந்து அடுத்தது சிலைக்கும் படத்துக்கும் அதுவுமே வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு, அடுத்து ரோஸ் இருந்துச்சு என்கிட்ட, அதுவுமே வந்து படத்துக்கு வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அடுத்தது விளக்கு பருத்தியாச்சு. விளக்கு பருத்திட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு பாட்டு சொல்லிட்டு
பாலும் தெளிதேனும் பாகும் பொறுப்புவே நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிய முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
விநாயகருக்கு ஒரு மலர் வந்து சாத்தியாச்சு. அதே மாதிரி அடுத்தது குலதெய்வத்துக்குமே வந்து போற்றி சொல்லிட்டு குலதெய்வத்துக்கும் மலர் சாத்தியாச்சு.
மூவெரு முகங்கள் போற்றி.
முருகருக்கு வந்து
முக முகம்பொழி கருணை போற்றி. முன்னிய கருணை ஆறுமுகப் பரம்பொருளே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி போற்றி.
முருகருக்கு வந்து வில்வ இலையில் அர்ச்சனை பண்ணால் ரொம்ப நல்லதுன்ட்டு வில்வ இலையிலையும் பூலையும் நான் வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டேன். அடுத்தது வந்து கந்த சஷ்டி கவசம், தி திருப்புகழ், அதே மாதிரி வேல்மாரெல்லாம் படிச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சிடலான்ட்டுன்னு நான் வந்து வீட்டில் வந்து ஜவ்வரிசி சேமியா போட்டு பால் பாயசம் செஞ்சுருந்தேன். வெத்தலை பாக்கு, ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி வந்து நான் செஞ்ச பால் பாயசம் எல்லாமே வந்து நெய்வேத்தியம் பண்ணி தி தீப தூப ஆராதனையோட பூஜை வந்து ரொம்ப மனநிறைவாக எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும்னு வேண்டிட்டு முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.